கமல் சார் ஒன்று பண்ணியாச்சுன்னா அது அப்படி ஒரு பெருமையாக இருக்கும். அது பயங்கர பெருமையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் எனக்கு கிடச்சிருக்காங்க. அது அதாவது he started thinking, எனக்கு ஸ்டூடெண்ட்டாக கமல் அமைஞ்சிருக்கிறது என்னோட பாக்கியம், என் லைஃப்ல எனக்கு கிடைச்ச பெருமை அது. அப்படிதான்.
அவரோட வந்து ப- உன்னால் முடியும் தம்பி கடைசியா அவரை வச்சு லீடா வச்சு பண்ண படம்.
ம். ஆமா.
அதுக்கப்புறமா கேமியோ பண்ணியிருக்காங்க பார்த்தாலே பரவசம்ல.
ம். ம்.
ரஜினி சார் தில்முல்லுக்கு அப்புறமாவே பண்ணல அவங்க.
பண்ணல. ஆமா.
ஆஹ் அது நீங்க சொன்னீங்க இமேஜ் ஒரு காரணம் சொன்னீங்க நீங்க.
ம். ம்.
ஆனா அதுக்கப்புறம் இப்ப முயற்சிகள் எப்பவுமே சார் எடுத்ததே கிடையாது, தனித்தனியா அவங்கள வச்சு படம் பண்ணணும் அப்படின்னு.
இல்ல. ரஜினி சார் க- படம் கம்பெனிக்கு பண்ண ஆரம்பிச்சுட்டாரு.
கம்பெனி நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க அவங்க.
அது என் that is more fitting for his image இல்லையா?
ஓகே.
ஸோ அதனால எங்களுக்கும் சில நெசசிட்டி வரும்பொழுது க- ரஜினி சாரை கால் ஷீட் கேட்குறோம். அவர் கொடுக்கும்பொழுது அந்த அவரோட மார்க்கெட்டை இறக்காம படம் எடுக்கணும்ல, அது ஒரு முக்கியமான கேரக்டர் இருக்கு. நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக ஒன்று எடுக்கிறோம்னு சொல்லி எடுக்கக்கூடாதுங்கிறதுல he was very clear. Kamal சாரை பொறுத்த வரைக்கும் அவரும் வந்து தன்னோட பர்சனாலிட்டி எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டே போயிட்டார். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபிலிம்ஸ் பண்ணி ஆஹ் எந்த படமுமே அவர் சாதாரணமாக ஒரு எஃபர்ட் எடுத்தே பண்ணலையே, எல்லாமே வித்தியாசமா ஒரு ஒன்று ஒன்றும் ஒரு மகாநதி ஆகட்டும், குணா ஆகட்டும், எல்லாமே ஒரு காலத்துல அழிய முடியாத படங்கள் தானே அவர்.
உண்மை. குணவா.
ஒரு ஹேராமா, ஆமா, தேவர் மகன்.
தேவர் மகன் எல்லாமே.
ஸோ மோர் அண்ட் மோர் அந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் கிடைச்சாலொழிய கமலை வச்சு பண்ண முடியாதுங்கிறது புரிஞ்சு போச்சு.